Manimegalai Priyanka பிரச்சனை இது வந்துட்டு இப்போ ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு. சோசியல் மீடியாவில் எங்கே பார்த்தாலும் இதை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது என்னதான் பிரச்சனை, இவங்களுக்குள்ள எதனால பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிற விஷயம் சில பேருக்கு வந்துட்டு தலையும் தெரியல வாலும் தெரியல அப்படிங்கிற கதை தான். ஸோ இவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பிரியங்காவோட ஆதிக்கம் தான் விஜய் டிவியில் இருக்கு, அவங்க சொல்றது தான் விஜய் டிவி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருந்துட்டு இருக்கும்போது அன்னைக்கு அந்த செட்டில், அதாவது குக்கு வித் கோமாளி செட்டில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல இந்த மாதிரி மணிமேகலை அவங்களோட வேலையை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. இந்த மாதிரி பிரியங்காவும் அவங்களோட வேலையை செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க போல. ஸோ மணிமேகலையோட வேலை என்ன, இந்த மாதிரி ஆங்கரிங் பண்றது தான். ஸோ அவங்க நடுவில் அங்கே போட்டியாளர்களாக இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நீங்களாம் இது இது பண்றீங்க, என்னென்ன பண்றீங்க, எப்படி பண்றீங்க அப்படிங்கிறத வழக்கம் போல இந்த மாதிரி அந்த ஷோல காமெடியாக சொல்லணும். அதுதான் அவங்க அதுதான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் பிரியங்காட்டே அவங்க வந்துட்டு இந்த மாதிரி தான் சும்மா காமெடியாக ஏதோ சொல்லியிருப்பாங்க போல. அதுக்கு பிரியங்கா வந்துட்டு இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காத, இதெல்லாம் நீங்க கிட்ட சொல்லாத அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருப்பாங்க போல. அதுக்கப்புறமா அது ஒரு பெரிய பிரச்சனையாகி வாக்குவாதமாகி அந்த இடத்துல ஒரு பயங்கர வாக்குவாதமே நடந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் அந்த பிரச்சனையாகி இந்த மாதிரி பிரியங்கா வந்துட்டு நீ முதல்ல வெளியில போ அப்படிங்கிற மாதிரி மணிமேகலையை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு இப்போ வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைக்கு காரணமே. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட ஆதரவு இதில் யாருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் வந்து சொல்லிருங்க.